சத்குருநாத் மகராஜ் கி ஜெய். பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. இச்சையெல்லாம் உந்தன் மேலே இதில் எள்ளளவும் ஐயமில்லை. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. இச்சையெல்லாம் உந்தன் மேலே இதில் எள்ளளவும் ஐயமில்லை. கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன். கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன். சஞ்சலமும் அகன்றதப்பா மனதில் சாந்தியும் நிலவுதப்பா. சஞ்சலமும் அகன்றதப்பா மனதில் சாந்தியும் நிலவுதப்பா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. இச்சையெல்லாம் உந்தன் மேலே இதில் எள்ளளவும் ஐயமில்லை. நெஞ்சமேனும் கோவில் அமைத்து அதில் நேர்மையெனும் தீபம் வைத்தோம். நெஞ்சமேனும் கோவில் அமைத்து அதில் நேர்மையெனும் தீபம் வைத்தோம். செஞ்சிலம்பு கொஞ்சிடவே வாவா சேவல் கொடி வடிவேலா. செஞ்சிலம்பு கொஞ்சிடவே வாவா சேவல் கொடி வடிவேலா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. இச்சையெல்லாம் உந்தன் மேலே இதில் எள்ளளவும் ஐயமில்லை. பள்ளமேடு எதுவாயினும் முருகா பாயும் நீர் தன்மையது போல் என் கள்ளமெல்லாம் கரைந்ததையா முருகா உள்ளமெல்லாம் உருகுதப்பா.
பள்ளம் மேடு எதுவாயினும் முருகா பாயும் நீர் தன்மையது போல் என் கள்ளமெல்லாம் கரையுதப்பா முருகா உள்ளமெல்லாம் உருகுதப்பா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. இச்சையெல்லாம் உந்தன் மேலே அதில் எள்ளளவும் ஐயமில்லை. அலைக்கடல் ஓரத்திலே செந்தில் ஆண்டவனாய் அருள்பவனே. அலைக்கடல் ஓரத்திலே செந்தில் ஆண்டவனாய் அருள்பவனே. சஷ்டியன்று விரதம் இருந்தால் அவர்க்கு பிள்ளை வரம் தருவோனே. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. இச்சையெல்லாம் உந்தன் மேலே இதில் எள்ளளவும் ஐயமில்லை. சத்குருநாத் மகராஜ் கி ஜெய்.